ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம ஹாப்பியாக, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு 5 வழிகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கவலை கொள்ளக்கூடாது. எந்த விஷயம்னால நம்ம அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது. ஏன்னா கவலை கொள்ளனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எதை நினச்சுமே நம்ம கவலையே கொள்ளக்கூடாது. அடுத்தது நம்ம பார்க்கல, என்ன பார்க்கலன்னா யாரையுமே நம்ம வெறுக்கக்கூடாது. யாராவது நம்மளை வெறுத்தா கூட நம்ம அவங்கள கண்டிப்பாக வந்து வெறுக்கக்கூடாது. யாரையுமே நம்ம வெறுக்கக்கூடாது. அப்புறம் மூணாவது வந்துட்டு முடிந்தவரை பிறருக்கு நம்ம உதவியாக இருக்கணும். முடிந்தவரை நம்ம என்னது பிறருக்கு உதவியாக இருக்கணும். ஏதாவது நம்மளால் முடிஞ்ச உதவியை பிறருக்கு நம்ம செய்யணும். நாலாவது என்னென்னா நம்ம யாரிடமே எதையும் எதிர்பார்த்தே வாழக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு ஹெல்ப்புனாலும் சரிதான், வேறு எதுனாலும் சரிதான், பிறர்கிட்ட எதிர்பார்க்காம நமக்கு தேவையை நம்மளை பூர்த்தி செய்ய மாதிரி பார்க்கணும். அப்புறம் வந்துட்டு நம்ம எளிமையான வழியில் வாழணும். எளிமையான வழின்னு சொன்னால் நம்ம உயர்வாக நான் பெரிய பணக்காரராக தான் இருப்பேன், இல்லை நான் பெரிய ஆடம்பரமான வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு கேட்குறதெல்லாம் கிடைக்கணும், அப்படியெல்லாம் நம்ம நிச்சயமாக எதிர்பார்த்து வாழவே கூடாது. இப்படி 5 வழிகளே நம்ம கடைபிடிச்சேன்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற இந்த வீடியோயை கண்டிப்பாக பாருங்கள். பார்த்து கண்டிப்பாக மன நிறைவு அடைவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். Okay, bye.